அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் வாசிக்க இருப்பது நினைவு அலைகள். நெ.து. sundaravadivelu அவர்கள் எழுதிய சுயசரிதை நூல் அத்தியாயம் 7 தொடர்ச்சி. காந்தியம் பேசும் சிறுவன். என் வீட்டில் 3 வயது பையன் ஒருவன் வளர்கிறான். அவன் அன்றாடம் காலையிலேயே செய்தித்தாள்களை பார்க்கிறான். அவற்றில் பல படங்களை காண்கிறான். நாள்தோறும் ஒவ்வொரு படத்தையும் எனக்கு காட்டுகிறான். இவற்றை விளக்கும்படி கேட்கிறான். விக்ராந்த் கப்பலை கண்டான். அதன் மேல் ஒரு பக்கம் உண்மையில் விமானம் இருப்பதை பார்த்தான். மீனம்பாக்கத்தில் இருப்பது கப்பல் மேல் இருக்குமா என்றான். பக்கத்தில் நிற்கும் அம்மா யார் என்றான். ஆளுநரின் மனைவி என்றேன். பக்கத்தில் இருப்பவர் ஆளுநரா என்பது அடுத்த கேள்வி. ஆம் என்பது என் பதில். அருகில் வெள்ளை உடையில் உயர்ந்து நிற்பவர் யார் என்று அறிய இவன் துடித்தான். விக்ராந்தின் தலைவன் என்று கேள்விப்பட்டதும் அவர் கையில் நீளமாக வைத்திருப்பதை காட்டி அது என்ன என்று அறிந்து கொள்ள விரும்பினான். வாள் என்று கேள்விப்பட்டதும் அதை கொண்டு வெட்டுவாரா என்று பதட்டத்தோடு கேட்டான். சண்டை வந்தால் பகைவன் நேரே கொல்ல வந்தால் வெட்டுவார், தன்னை காப்பாற்றிக் கொள்ள என்ற பதிலை கேட்டான். சண்டை வராதிருக்கட்டும், ஒருத்தரை ஒருத்தர் வெட்டாதிருக்கட்டும் என்று காந்தியம் பேசிவிட்டான். காந்தியம் என்னும் பெயர் அவனுக்கு தெரியாது. அவ்வுணர்வோ சிறுவனிடம் இயல்பாக எழுந்தது. ஆந்தை எப்படி இருக்கும் என்று அவனுக்கு தெரியாது. சேவலுக்கும் கோழிக்கும் வேறுபாடு தெரியாது. எந்த தழை ஆட்டுக்கு பிடித்தது அவன் அறியான். பொன்வண்டு பார்த்ததில்லை, மரவட்டை தெரியாது. அதே நேரத்தில் என் வீட்டிற்கு எதிரில் ஒரு நிகழ்ச்சி. வயதானவர் ஒருவர் தொரட்டால் தெருமரத்தின் கிளைகளை ஒடிக்கிறார். பக்கத்தில் 3 வயது சிறுமி கிளை விழ விழ விரைந்து எடுத்துக்கொண்டு ஓடுகிறாள். வாத்து ஓடுவது போல் குடுகுடு என்று ஓடுகிறாள். நொடியில் திரும்பிவிட்டாள். அடுத்து ஒடித்து வீழ்ந்த மற்றொரு கிளையை எடுத்துக்கொண்டு ஓடினாள். சிறுமி நொடியில் திரும்புவதைக் கண்டு வியந்தேன். அவள் ஓடிய பக்கம் திரும்பினேன். கண்டது என்ன? அவளுடைய அண்ணன் 4 வயது இருக்கும். நடுவழியில் கிளைகளை பெற்றுக்கொண்டான். ஓடினான். சிறிது தூரத்தில் நின்ற தன் அண்ணனிடம் கொடுத்துவிட்டு திரும்பவும் பறந்து வந்தான். இப்படி 10-15 கிளைகளை அப்பனும் 3 குழந்தைகளுமாக ஒடித்து கொண்டு போனார்கள். இது நான் அடிக்கடி காணும் காட்சி. ஏழை குழந்தைகள் ஆடுகளோடு வளர்கிறார்கள். அவைகளை பற்றி நிறைய தெரியும். கோழி அடை காப்பது அவர்களுக்கு புரியும், நொடியில் புரியும். பொன்வண்டோடு விளையாடும், மரவட்டைக்கு அஞ்சாது. ஏழையின் உலகமும் அவனுடைய குழந்தைகளின் உலகமும் வேறு. என் உறவினர்களுடைய உலகம் வேறொன்று. இரண்டையும் ஒன்றாகச் சோதித்து தகுதியை அளவிடப் போகிறது நம்முடைய சமுதாயம். வாழ்வும் வளமும் சிலருக்கு, வறுமையும் அறியாமையும் பலருக்கு, செய்யத்தகாதனவற்றைச் செய்தே வாழும் நிலை பலருக்கு. எத்தனை காலம் நீள்வன இவை? இது போகட்டும்.
குழந்தை கருவில் இருக்கும் போதே தாய் கவனமாக இருக்க வேண்டும். தாய் உண்ணும் உணவு குழந்தைக்கு வலிவூட்டக்கூடும் அல்லது மெலிவிக்கக்கூடும். உணவுக்கேற்ற இயல்பு என்பது இயற்கை பொது விதி. எனவே தாயின் உணவு குழந்தையின் இயல்பை பாதிக்கும். உண்ணும் உணவு மட்டுமல்ல குழந்தையை உருவாக்குவது, எண்ணும் எண்ணமும் குழந்தையின் இயல்பிற்கும் பண்பிற்கும் போக்கிற்கும் காரணமாகும். சூளுற்றிருக்கும் போது போராட வேண்டிய நிலைக்கு, அலற வேண்டிய நிலைக்கு, கதற வேண்டிய நிலைக்கு, ஏங்கி ஏங்கி தவிக்கும் நிலைக்கு தாயை தள்ளக்கூடாது. கருவில் உள்ள குழந்தையுள் அவ்வுணர்வுகள் பதியும். மாறாக கருவுற்றிருக்கும் போது நிறைவோடு, மகிழ்ச்சியோடு, நம்பிக்கையோடு இருக்கும் தாய் பெற்றெடுக்கும் குழந்தை நிறைவோடு வாழ்க்கையை தொடங்கும். கருவுற்ற காலத்தில் எண்ணுவதெல்லாம் உயர்ந்த எண்ணங்களாக, மிக தூய்மையான எண்ணங்களாக, நன்மையான எண்ணங்களாக இருப்பின் குழந்தைக்குள் இவை விதை கொள்ளும். இதை சொல்லவே நம் முன்னோர் கருவிலே திருவை நாடினார்கள். இதை மக்கள் முயற்சியால் பெற வேண்டும். சமுதாயமும் இதற்கு துணை நிற்க வேண்டும். கருவுற்ற பெண்ணின் குடும்பத்தார் அவளை மகிழ்ச்சியோடும் நற்சிந்தனையோடும் வைத்திருக்க வேண்டும். அதற்கு உதவும் பொருட்டே சில சடங்குகளை நுழைத்தார்கள். காலப்போக்கில் இவை பயனற்ற மூட பழக்க வழக்கங்களாக மாறிவிட்டன. முன்னர் எத்தனை நியாயமாக குற்றம் கண்டிருந்தாலும் கருவுற்ற காலத்திலாகிலும் மாமிகள் மருமகளை குறை காண்பதையும் இடித்துரைப்பதையும் புண்படுத்துவதையும் விட்டுவிடுதல் சிறந்தது. தாயாக போகிறவள் மனம் புண்பட்டால் குழந்தையும் புண்பட்ட உள்ளத்தோடு பிறக்கும். காலத்தின் முதிர்ச்சியில் புண்ணெல்லாம் கக்கும். உற்றார் உறவினர்களும் சூளுற்றவர் மனம் நோகாதபடியும் பெரியதை, நல்லதை, சிறந்ததையே எந்நேரமும் நினைக்கும்படியான சூழ்நிலையை உருவாக்க வேண்டும். தொடர்வோம். அலைகள் ஓய்வதில்லை.